அதே மாதிரி பல கட்சிகளில் பயணிக்கிறீங்க. தேமுதிக, பிஜேபி, நாம் தமிழர், அதே மாதிரி டிஎம்கே, ஏடிஎம்கே, எத்தனையோ கட்சிகளில் பயணிக்கிறீங்க. அனைத்து கட்சிகளுக்கும் சேர்த்தான். காமராஜர் சிலை எங்கேயாவது மூடப்பட்டிருந்தா ஓட்டுக்காக எவனும் அந்த ஏரியாக்குள்ள வரக்கூடாது, சரிங்களா? இல்லை எங்களுக்கு வந்து மேலேருந்து அதிகாரம் வந்துச்சுது, இங்கேருந்து அதிகாரம் வந்துச்சுது. அதிகாரம் கொடுக்க வேண்டியவங்க பொதுமக்கள் நாங்கள். எங்களுக்காண்டி தானே நீங்கள் அரசு பதவியில் உட்காந்துருக்கீங்க. எவனுக்காண்டி போய் உட்காந்துருக்கீங்க? அரசியல் தலைவராக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், எங்களுக்காண்டி தான் உட்காந்துருக்கீங்க. எங்களை மீறி எதுவும் செய்யக்கூடாது. காமராஜர் சிலை எங்களுடைய பொக்கிஷம், எங்களுடைய கடவுள். அவர் சிலையை மூடுனீங்கன்னா எவனும் ஓட்டு கேட்க இங்கே வரக்கூடாது. அதே மாதிரி சிலைகள் எங்கேயாவது மூடப்பட்டிருந்தா பொதுமக்களாகி நீங்கள் மொத்தமாக சேர்ந்து திறங்க. யார் வந்து கேட்கன்னு பார்ப்போம். ஏன்னா சட்டம் உங்கள் கையில் இருக்கணும், யா தப்பு கிடையாது. ஆனால் சட்டத்தை சுயநலத்துக்காண்டி, உங்களுடைய சட்டத்துக்காண்டி பயன்படுத்தக்கூடாது. பொதுநல சட்டமாக இருக்கணும், சுயநல சட்டமாக இருக்கக்கூடாது. நல்லதுக்காண்டி பயன்படுத்துங்க. தேர்தலுக்காக பெருந்தலைவர் காமராஜர் ஐயா உருவ சிலை ஆங்காங்கே மூடப்படுகிறது ஒரு தகவல் வந்திருக்குது. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், காமராஜர் சிலையை யாரும் மூடக்கூடாது. ஏன்னா அவர் ஜாதி மதம் பாராது அனைத்து சமுதாய மக்களுக்காக வாழ்ந்த தலைவர், மிகப்பெரிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர், கடவுளுக்கு நிகரான கொண்டவர். அப்போ இருக்கிற கோயில்கள் சிலைகள்லாம் கொஞ்சம் நல்லா மூடுவீங்கன்னு நினைக்கிறேன். தெய்வம் போல வாழ்ந்த காமராஜர் சிலையை எங்கேயுமே மூ மூடக்கூடாது. டெல்லியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், எல்லா சிஎம் பிஎம் எல்லாத்துக்கும் சேர்த்தா சொல்கிறோம், சரிங்களா? சரித்திர தலைவருடைய சிலையை மூடக்கூடாது. இங்கே வந்து சரித்திர தலைவர் அவர் வந்து அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் யாருனாலும் அறிக்கை விடுவீங்க, சிலைகளை பூரா மூடணும், கட்சிகளை எங்கணும், கட்சிகளை நிராகரிங்க, அது எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை கிடையாது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் உருவ சிலையை எங்கெங்கே மூடினாலும் ஒட்டுமொத்த சமுதாயத்தை அழைச்சி வந்து அது திறக்கப்படும், சரிங்களா? மக்களுக்காண்டி தலைவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர், ஒப்பற்ற தலைவர். நீங்கள் எல்லாருமே படிச்சிருக்கீங்க, வேலை வாய்ப்பில் இருக்கீங்க, நாங்களாம் அப்படி இப்படின்னு நீங்கள் பேத்திக்கலாம். இன்னைக்கு அன்னைக்கு அவ்வளவு மேம்பாட்டை உருவாக்கியவர் அவர். அவருக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், நல்லது செய்யணும்னா காமராஜர் சிலையை தயவு செய்து மூடாதுங்க. அப்படி மூடு மூடுனீங்கன்னா காமராஜருடைய பேரை இருட்டெடுப்பு விதமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளையும் புறம் தள்ளுவோம். இங்கே அரசு அரசு ஊழியர்களையும் நாங்கள் வந்து வெறுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். மக்கள், பொதுமக்களாகிய நாங்கள் கேட்குற ஒன்றே ஒன்று, இப்போ சான்றோர் நாடு இளைஞர் படை சார்பாக தமிழ்நாடு புறம் காமராஜரில் எங்கேயாவது மூடி இருந்தால் துறப்பதற்கான ஒரு ஆயத்த பணியாக ஒவ்வொரு பகுதியிலையும் உருவாக்குறோம். ஒவ்வொரு பகுதியிலையும் மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர் எல்லாரும் கிளம்புறங்க. இனி ஒவ்வொரு பகுதிகளிலையும் காமராஜர் திருவுருவ சிலை மூடப்படக்கூடாது. ஜாதி மத மதத்தை கடந்தவர், சரித்திர தலைவர். இங்கே தரித்திர தலைவர் இல்லை, சரித்திர தலைவர். அவர் பேரை இருட்டடிக்கும் விதமாக எந்த கட்சி செஞ்சாலும் கட்ச பிறகு நாங்கள் வேற மாதிரி பேச இருக்கோம் ஐயா, சரிங்களா? தயவு செய்து காமராஜர் சிலை எங்கேயுமே மூடக்கூடாது. கட்சி ரீதியாக நீங்கள் எதனாலும் பண்ணிக்கிடுங்க. ஆனால் தலைவருடைய புகைப்படம், எங்களுடைய தாத்தா புகைப்படம், எங்களுடைய முன்னோர்களுடைய புகைப்படம், அனைத்து சமுதாயத்திற்கும் ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரத்தை வாங்கிய பெருந்தலைவர் காமராஜரிய புகைப்படம் எங்கேயுமே சிலைகள் மூடப்படக்கூடாது. இது சான்றோர் நாடு இளைஞர் படை சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழின சமுதாயத்தின் சார்பாகவும் தாழ்மையான வேண்டுகோளை வைக்கின்றோம். நன்றி. கல்வீரன்.